ஏ கட்டு விரியன்டோய்.
நானும் என் நண்பனும் நைட்டு ஒரு 9:45 மணியை போல் காட்டு வழியாக போகிற ஒரு சாலையில் போயிட்டு இருக்கும்போது சாலைக்கு குறுக்க இந்த பாம்பு வந்துருச்சு. இது கட்டு வரியன் பாம்போட குட்டி. கட்டு வரியன் தான் சொல்லணும். நானே இதை பார்த்தோன்னே கட்டு வரியன் தான் சொல்லியிருப்பேன். நமக்கு அந்த விரியன்னு சொல்லி சொல்லி அது பழகுனதுனால அப்படி தான் வருது. இதில் கட்டு கட்டாக வரி வரியாக உடம்புல இருக்குது பார்த்தீங்களா? அதனால கட்டு வரியன் அப்படின்றதான் பேர். விரியன் வந்து இந்த சுருட்டை விரியன், கண்ணாடி விரியன், இதெல்லாம் தான் விரியன். இந்த கட்டு வரியன் வந்து விரியன் குடும்பத்தை சார்ந்தது கிடையாது. அதனால கட்டு வரியன்றதான் அதோட பேர். இது நல்ல இரவுல மட்டுமே வரக்கூடிய ஒரு பாம்பு, இரவாடி பாம்பு, நஞ்சுள்ள பாம்பு. நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற நஞ்சுள்ள பாம்புகள் வகையில் இதுவும் ஒன்று. இதுக்கு தலையிலேருந்தெல்லாம் கோடு இருக்காது. இதுக்கு கழுத்துக்கு கீழே இருந்து தான் கோடு ஆரம்பிக்கும். நல்ல கரு நிறத்தில் இருக்கும் பாம்பு. ரெண்டு ரெண்டு ரெண்டாக கோடு போட்ட மாதிரி இருக்கும். உடம்புல எப்படி ரெண்டு ரெண்டாக பட்ட பட்டையாக கோடு இருக்குது பார்த்தீங்களா? வெள்ளை நிறத்தில் கோடு ரெண்டு ரெண்டாக இருக்கும். அப்படி இருந்தால் தான் அது கட்டுவரியன் பாம்பே தவிர மற்றபடி கோடு இருந்தாலே அது கட்டுவரியன் நினச்சி அடிக்கிறது தப்பு. இதுதான் உண்மையான விஷம் உள்ள பாம்பு. என்னதான் இது நஞ்சுள்ள பாம்பாக இருந்தாலும் மனிதர்களை தாக்கணும்னோ மனிதர்களுக்கு தீங்கு விளைவிக்கணும்னு எந்த எண்ணத்தோடையுமே இது வெளில வரதில்லை. இரவு நேரத்தில் மனிதர்கள்லாம் போய் அடங்கி ஒடுங்கி படுத்ததுக்கு அப்புறமா தான் இது வெளியில் வந்து அதுக்கான இரையை சாப்பிட்டு தான் வருது. அதனால பாம்புக்கு தீங்கு விளைவிக்கணுன்ற எண்ணத்தோட இருக்கிற நாம தான் முதல்ல மாறணும்.